கொலு பொம்மையில முதன்மை வைக்கக்கூடிய இது விநாயகர் சிலை.
ஓகேங்கக்கா.
என்கிட்ட வந்து இந்த அடி கணக்கில் வரக்கூடிய அந்த அடி சைஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஓகேங்கக்கா. ஓ, சின்ன சூப்பராக இருக்குங்கக்கா.
ஆ ஓகேங்களா?
ஆ ஆ
நட்புக்கு இலக்கணமா வரக்கூடிய கிருஷ்ணரும் குசேலரும் இருக்கிறா அந்த போட்டோ.
கிருஷ்ணனும் குசேலர். ஓகே.
பார்த்தீங்கன்னா கொலு பொம்மை வைக்கும்போது தலைவர்கள் சிலையும் ஒரு பக்கமா வைப்பாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாங்கக்கா.
இல்லை நம்ம ப்ரெசென்ட் பண்றோம், கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னாலும் எல்லாமே அப்துல் கலாம் அவரு, காமராஜர்.
கொடுக்கலாம். ஆ சரிங்கக்கா. அப்துல் கலாம்.
இப்போ வந்து கொலு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சின்னதாக ஆரம்பிக்கிறோம்னு எப்படினாலுமே ஏழு ஸ்டெப்பு வைக்கணும்.
ஏழு ஸ்டெப் வைக்கணும்.
ஏழு ஸ்டெப்பு வைக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஓரறிவு ஈரறிவு அந்த மாதிரி தான் ஸ்டெப் வைப்பாங்க.
ஆ சரிங்க.
சப்போர்ட் தான். இப்போ என்ன ஓகே இல்லை நாங்கள் இங்கேயும் விளக்கு வச்சுக்கிறோம்னாலும் தீபம் வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. அங்கே வச்சுக்கலாம்.
ஆ சாமி வைக்கிறதுனால நம்ம சாமி இதுதான்.
ஆ சாமி வச்சுக்கலாம் அழகா.
அதுக்காக தான் இந்த ஃப்ளவர் வச்சுருக்கோம்.
ம். ஓ, இது ஓகேங்கக்கா.
தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த ஃப்ளவர் எடுத்து வச்சுட்டோம்னா ரெகுலர் பூ இருக்கிற மாதிரி சின்னது வேணுனாலும் ஓகே.
ஆ ஃப்ளவர் வச்சுக்கலாம். சின்னதாக வேணுனாலும் வச்சுக்கலாம். ஃப்ளவர்
ஆ இது வந்து ஆப்பிள் மாடல் உண்டியல்.
ஆப்பிள் மாடல்
ம் இது பாருங்க பூனை.
பூனை.
ம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய பீம் உண்டியல்.
ஓகேங்க. ஓ, பீமுண்டியெல்லாம் இருக்குது.
ஆமா, லட்டோடவே இருக்காரு பாருங்க. அந்த மாடல்ல வந்து இருக்கிறது.
ஆ ஓகேங்க.
இது வந்து அதுலேயே டிசைன் கொடுத்துருக்கிறது. இது வந்து த்ரீ செட்டு.
Three set. ஓகேங்கக்கா.
நம்ம இப்போ வாங்குறாங்க அப்படின்னா உப்பு ஊறுகாய் அந்த மாதிரி புளி இதுவே இல்லைன்னா புளி உப்பு ஊறுகாய் அந்த மாதிரி சின்னதும் இதுவும் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா இது ரெண்டும் பாருங்க.
ஆ உப்பு ஊறுகாய். ஆ ஓ ஆ ஒரே டிசைனில்.
ஆ ஒரே டிசைனில்.
என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
இதனுடைய ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் நாற்பத்தஞ்சு தான்.
நாற்பத்தஞ்சு தான்.
ஓகே.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் தாலுக்கில் Kolathur அப்படிங்கிற ஒரு ஊரில் செங்கதிர் இயற்கை மற்றும் பல்பொருள் அங்காடி எங்கே தாங்க வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கமாக இந்த கொலு ஃபங்க்ஷன்லாம் வர்றதுனால இந்த கொலு பொம்மைகள் அதெல்லாம் வந்து நான் எல்லாமே என்னென்ன அங்கே இருக்குது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். அப்புறம் அந்த சமையல் சமையலுக்கு தேவையான செராமிக் ஐட்டம், அந்த டைனிங் டேபிள்லாம் அழகாக பண்ணுற செராமிக் ஐட்டம் எல்லாமே நிறையா பொருட்கள் இருக்குது. இங்கே வந்து இருபது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாமே ரேட்டு ரொம்ப ரொம்ப க குறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போங்க. அதுவும் மெயினாக நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னாவே ரேட்டு கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சே கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக நம்பி இங்கே வரலாம். பொருட்கள் எல்லாம் தரமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா கொலு பொம்மைங்களுக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நியூ கலெக்ஷன்ஸாக போட்டிருக்கோம்.
ஓகேங்கக்கா.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவருடைய பத்து அவதாரங்கள்.
ஆ
மச்ச, கூர்ம, வராக, வாமனன் அந்த மாதிரி வரக்கூடிய பத்து அவதார செட்டு.
ஓகேங்கக்கா. ஆ பத்து அவதாரங்கள்.
ஆ பத்து அவதார செட்டும்.
ஓகேங்கக்கா. ஆ ம் காது குத்து செட்.
இவர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காது குத்து செட்டுன்னு சொல்லலாம். கல்யாண செட்டு இருக்கு.
ஆ சரிங்கக்கா.
ம் அந்த மாதிரி இது காது குத்து. தாத்தா, பாட்டி, அத்தை, ஆ அப்பா, அம்மா.
தாத்தா, பாட்டி, அத்தை. ஆ ஆ அது அம்மாங்கக்கா.
ஆமா அம்மா. இது வந்து அப்பா, அது இதான் தாய் மாமா.
ஆ தாய் மாமா.
ஆ அது பாருங்க, இது கம்பல்.
ஆ சரிங்கக்கா. குழந்த, அக்கா, ஓகேங்க்கா.
ஆ இது காது குத்துறவர்.
காது குத்துறவர்.
ம் ஆ போட்டாச்சு.
அக்காவுக்கு மொட்டை போட்டீங்க. ஓகேங்க்கா.
அப்புறம் இது வந்து கிருஷ்ணர் வந்து அவங்க அம்மா யசோதா அவங்க அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி.
ஆ ஆமாங்க்கா. நல்லா க்யூட்டாக இருக்குங்கக்கா. அப்படியே காட்டுங்க.
ஆ கியூட்டா இருக்குங்க. ஆ இந்தாங்க. ஆ ஓகேங்களா.
சூப்பராக இருக்குங்கக்கா. ஆ
இது வந்து அவர் அடங்காம எல்லா பக்கமும் வெண்ணையை திருடி திங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த இது தூண்ல கட்டி வச்சிருவாங்க.
ஆ ஓ ஆமாம், அந்த கட்டி வைக்கிறது.
ஆ அந்த இதோட இருக்கக்கூடிய செட்டு அது.
ஓகேங்க்கா. எல்லாம் தனித்தனியாக கொடுப்பீங்களா இல்லை செட்டாக தான்?
இல்லை, இது நீங்க தனித்தனியாவே நாங்கள் தருவோம்.
தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம்.
எந்தெந்த சிலைங்க இல்லையோ அந்தந்த சிலைங்க.
ஆ ஓகேங்க்கா.
இதெல்லாம் வந்து இவருடைய அவதாரங்கள், சிவபெருமான் அந்த அவதாரம்.
சிவனோட.
இந்த அம்மா வந்து மீரா.
ஓகேங்க்கா. மீரா. ஆ ஓகேங்க்கா.
இதெல்லாம் பீங் ஐட்டம். ம் அப்புறம் மேலே இதில் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அவரு.
ஆ சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா ஓம்னு சொல்லி இருக்கக்கூடிய முருகர் அதுலேயே
ஓ ஓம்னு போட்டிருக்கு.
போட்டிருக்கு. அதுலேயே முருகருடைய அவர் அவதாரம்.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா.
இது வந்து ராஜா வேஷத்துல இருக்கக்கூடிய அந்த முருகருடைய அவதாரம்.
ராஜா வேஷமாங்க்கா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது.
இது ராஜா வேஷம். ஆ
எந்த கலர் வேணுமோ வாங்கிக்கலாம்.
அந்த கலர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா.
ம் இவர் வந்து ஈஷா.
ஆ ஆமாங்க்கா.
ஆ அவர் கோயம்புத்தூர்ல இருக்காருங்களா அவங்க.
கோயம்புத்தூரில் இருக்கு. ஆ ஆமாங்க்கா.
ம் மயிலோட தோகை விரிச்சு அந்த அந்த இதுவோட.
முருகன் மயிலோட. ஓகேங்க்கா. அழகா இருக்குங்க.
அப்புறம் இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா சார்லி சாப்ளின் இருக்காரு.
சார்லி சாப்ளின். ஓகேங்க்கா.
ம் அப்புறம் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கொலு பொம்மை வைக்கும்போது தலைவர்கள் சிலையும் ஒரு பக்கமாக வைப்பாங்க இல்லைங்களா.
ஆ ஆமாங்க்கா.
இல்லை நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம், கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னாலும் எல்லாமே அப்துல் கலாம் அவர், காமராஜர், ம் அதுக்கப்புறமா நம்ம காந்திஜி, இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அம்பேத்கர், எல்லா தலைவர்களும் இருக்கக்கூடிய சிலைகள்.
கொடுக்கலாம். ஆ சரிங்கக்கா. அப்துல் கலாம், காமராஜர். ஆ ஓகேங்க்கா. அம்பேத்கர், நே நேதாஜி எல்லாருமே இருக்காங்க. ஓகேங்க்கா.
ம் அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை சாப்பிடக்கூடிய அந்த சிலை.
ஆ சரிங்கக்கா.
ம் இது வந்து புத்தர்.
நிறைய கலரில் இருக்கு.
ஆ எல்லா கலர்லையுமே இருக்கு.
ஆ ஓகேங்க்கா.
ம் இது வந்து புத்தர் எல்லா பக்கமும் அமர்ந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆமாங்க்கா.
எங்க இதுல வந்து படுத்துட்டு இருக்கிற அந்த இதுல இருக்கக்கூடியது.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா.
இதெல்லாம் வந்து பறவைகள். இது வந்து பாத்தீங்கன்னா காமதேனு.
பறவைகள். காமதேனு.
ம் காமதேனுன்னு சொல்லக்கூடிய அந்த அவங்க கொலுவில் வைக்கக்கூடிய.
ஓகேங்க்கா. எல்லாமே கொலுவில் வைக்கிறதாங்க்கா?
இப்போ நீங்க பாக்குற ஐட்டம் எல்லாமே வந்து கொலுவில் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ். ம் நம்மளுடைய ஷோகேஸ் டிசைன்ல கூட நம்ம டெக்கரேஷன் பண்றதா இருந்துச்சுன்னா தாராளமா நம்ம வச்சுக்கலாம்.
ஓகேங்க்கா. ஆ சரிங்க. தாராளமாக வச்சுக்கலாம்.
ம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் மாடல்ல வரக்கூடிய.
ஓ ஊதுபத்தி ஸ்டாண்டாங்க்கா?
ம் ம் இது வந்து வெறும் வாழைப்பழம் இதுவே.
ஓகேங்க்கா. ஆ
இது வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தோட.
ஆ சரிங்கக்கா.
ம் இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அந்த செட்டில் ஊதுபத்தி.
ஓ ஓகேங்க்கா. எல்லாமே செட்டாக இருக்குது.
இது தேங்காய் செட்டா அந்த மாடலு.
ஆ சரிங்கக்கா. ஆ
அதுக்குள்ள இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் விலங்குகள் பறவைகள் அதனுடைய ஐட்டம்.
ஆ அழகுக்காக.
ம் இதுவும் கொழு பொம்மையில ஓர் அறிவுல இருந்து தானே வைப்பாங்க.
ஓகேங்க. ஓ இதுவும் கொலு பொம்மையில் வரும். ஆ சரி சரிங்கக்கா.
ம் அதனால அந்த இதுக்கு வரக்கூடிய ஐட்டம்.
ஆ சரிங்கக்கா. கிளி எல்லாமே இருக்குது.
பெண் குயினு, கிளி, நாரை, பேர்ட்ஸு, இந்த புறா இது பாருங்க.
ஆ ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
அப்புறம் இந்த வாத்து இதில் வரக்கூடிய அன்னப்பறவை, ம் மான் ஐட்டம்.
எல்லாம் அழகாக இருக்குங்கக்கா. இது போட்டும் வைப்பாங்களாங்க்கா?
ஆ போட் இது நம்ம டெக்கரேஷன்ஸ் தானே, இது நம்ம டிசைன் வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரிங்கக்கா.
இதெல்லாம் வந்து நம்ம showcase designs.
Showcase designs.
ஆ அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வரக்கூடிய யானைகள்.
ஓகேங்கக்கா. ஓ யானை பொம்மைலாம் இருக்குது.
ஆ யானை பொம்மை இது. மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து சிப்பி மாடலில் வரக்கூடிய இது வந்து ஆ சிற்பி அந்த சிப்பி இதுல செஞ்சது.
ஓகேங்கக்கா. ஓ சிப்பியிலே செஞ்சதாங்க்கா? ஆ கடற் சிப்பிலேயே.
ஆ கடல் சிப்பிலி. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா மீன் கூட கொண்டுட்டு போகிற மாதிரி டிசைன்.
ஓ மீன் பெண் மாதிரி.
அந்த மாதிரி டிசைன்ஸு.
ஓகேங்க்கா. ஆ.
அப்புறமா இங்கே இந்த அம்மா வந்து கா காமதேனு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு இதுல பசுமாடு கண்ணுக்குட்டி இந்த செட்டிங்க்கு மேலே.
ஆ ஓகேங்க்கா.
அப்புறம் இன்னொன்று மெயினாக வைக்கக்கூடிய தலையாட்டி பொம்மை.
ஆ, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நம்ம ஊர்லேயே கிடைக்குது.
ஆ அந்த பொம்மை. ம்
அழகா இருக்குங்கக்கா.
ஆ
இதெல்லாம் மண்பானையிலே செஞ்சது, மண் இதுலயே.
அதெல்லாம் மண் இதுல செய்யக்கூடிய ஆ இதுதான். இது வந்து அந்த இதில் வைக்கக்கூடிய அந்த மாடத்தில் வைக்கக்கூடிய விளக்குங்க செட் பண்ணோம்ல அந்த டிசைனு.
ஓகே. விளக்குங்க. ஆ சரிங்க.
இது வந்து ராந்தல், நம்ம லைட் செட் பண்ணிக்கலாம் அந்த ரெண்டு கேப்புக்கும்.
ராந்தல். ஆ ஓகேங்க. உள்ளே வந்து லைட்டும் செட் பண்ணிக்கலாம்.
ஆ இதை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்கும்.
ஓ, ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ ஹோல்ஸ் கொடுத்து நம்ம லைட் செட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து கனெக்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம்.
செட் பண்ணிவிட்டு இந்த லாக் இது பண்ணிட்டோம்னா ராந்தல் மாடலில் அழகாக இருக்கும்.
ஆ, நல்லா அழகாக இருக்கும்.
இந்த டிசைன் வந்து அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி வரும்.
ஓகே. ஆ சரிங்கக்கா.
இதெல்லாம் வந்து நம்மளுடைய டெக்கரேஷன் ஐட்டம். இதுவே மண்ணு தான்.
மண்ணு தான்.
ஆ போர்ட்டிகோல மாட்டுறாங்க இல்லைங்களா வாஸ்து பெல்லுன்னு, அந்த மாடலு மண் ஐட்டம்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ ஆ சரிங்க.
இது வந்து நம்ம டிசைன்.
மண் ஐட்டம் டிசைனுக்காக.
இது இதுக்குள்ளார நம்ம லைட் செட்டிங்னா கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
இதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிப்பிலேயே ரெடி பண்ணி இருக்கக்கூடிய கண்ணாடி ஐட்டம்.
ஓ, சிற்பிலே செய்கிற கண்ணாடி
ஆமா, இந்த கண்ணாடி எல்லாம் வெறும் ப்ரைஸ் சொல்றேன் பாருங்க, வெறும் அறுபது ரூபா தான். அது வெறும் அறுபது ரூபா.
வெறும் அறுபது ரூபாயாங்கக்கா?
இது நூத்தி ஐம்பது தான்.
நூற்றி ஐம்பது.
ம் ஜஸ்ட் நூத்தி ஐம்பது அந்த மாடல்.
பரவாயில்லையே, கண்ணாடியோட கொடுக்குறீங்க.
ஆ கண்ணாடியோட.
நல்லா எல்லாம் சிப்பிலே செஞ்சுருக்காங்க.
ம்
ஓகேங்கக்கா.
அந்த இதுக்கு வர கொலு பொம்மையில முதன்மை வைக்கக்கூடிய இது விநாயகர் சிலை.
ஓகேங்கக்கா.
என்கிட்ட வந்து இந்த அடி கணக்கில் வரக்கூடிய அந்த அடி சைஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு இருக்கு.
ஓகேங்கக்கா. ஓ, சின்ன சைஸ் வந்து இருக்கு. ஓகேங்கக்கா. இது என்ன ப்ரைஸ் வரும்க்கா?
ஆ இதனுடைய ப்ரைஸ் வந்து நூறுரூவா. இது வந்து ஒயிட் மார்பிள்.
நூறுரூபா. ஆ ஓகேங்கக்கா.
ஆ இவரெல்லாம் வந்து ஆ இவரெல்லாம் மண் மண்.
ஓ, மார்பிளில் செஞ்சதுனால நூறுரூபா. ஓகேங்க. மண்ணில்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோபா இதுல சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி மாடல் லேஷன்ல இருப்பார் பாருங்க.
ஓ ஓகேங்கக்கா.
ம் ஆ அந்த மாடல் இதுல இருப்பாரு.
நல்லா அழகாக இருக்குங்கக்கா. இதெல்லாம் கொலுவில் வைக்கிறதுக்காக.
கொலுவில் வைக்கக்கூடிய இது. இது வந்து நீங்க வச்சீங்கன்னா இன்னும் டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ஆ சரிங்கக்கா.
இங்க பாருங்க, கப்பல்ல இருக்கிற மாதிரி.
ஓ, டிஃப்ரெண்ட்டாக கப் கப்பலில் இருக்கிறது.
ஆமா, ஆ அசைவோடையே.
ஓகேங்கக்கா. ம்.
இவர் வந்து ரதத்துல போற மாதிரி இருக்கக்கூடிய விநாயகர். மூஞ்சூறு ரதத்துல உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆ சரிங்கக்கா.
ரதத்துல விநாயகர் வச்சுட்டு இதுல நம்ம வந்து இதை வந்து ஃப்ளவர் இதுவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஃப்ளவர் வாஷ் வைக்கிற மாடல்.
ஓ, ஃப்ளவர் எதுவும் வச்சுக்கலாம்.
ம் ஃப்ளவர் வாஷ் வைக்கிற அந்த மாடலில்.
ஓகேங்கக்கா. அழகாக இருக்கும்.
ஆமாம்.
ஓகேங்கக்கா.
அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பெஷல் வந்து இப்போ எல்லாருமே அதிகமாக சாயப்பா இது இல்லைங்களா, வியாழக்கிழமெல்லாம், அதனால சாயப்பா பெரிய சிலைகள்ல இருந்து ஒயிட் மார்பிளில் வரக்கூடிய சின்ன சிலைகள் வரைக்கும் மார்பிள்லையும் இருக்கு.
ஆ ஆ ஆமாங்கக்கா. ஆ ஓகேங்க. ஓ, மார்பிள்ஸ்லேயே இருக்குது. நல்லா அழகாக இருக்குங்கக்கா.
ம் பீங்கா மாடல்லையும் இருக்கு.
எல்லா சைஸ்லையுமே கொடுக்குறீங்க.
பீங்கால எல்லா சைஸ்லையுமே இருக்கு.
ஓகேங்க.
பீங்கா மாடலில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு, க்ரீன் கலரு, மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும் ப்ளூ, அவங்கவுங்க ஃபேவரட் கலரில் இது பண்ணிக்கலாம் கலர்ஸு.
ஆ ஆ ஆமாங்கக்கா.
இப்போ இவங்க வந்து ராதாகிருஷ்ணன். இவங்க வந்து இந்த ரேடியம் கலர்னு சொல்லக்கூடிய அந்த Radhakrishnan model. ம் ம் ரேடியம் கலரு கலர் தெரியும்.
Radium colour. ஓகேங்க. ஓ, இந்த நைட் டைமில் எரியுமாங்கக்கா?
இது வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
கலர் தெரியும் வெளிச்சம். ஓ, பஞ்சமுகமாங்கக்கா?
ஆ ம் அஞ்சு முகம் பாருங்க, அந்த இதில் வரக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயர் கொலுவில் வைக்கிற ஐட்டம்ஸு.
ஆ ஆமாங்க. ஓகேங்கக்கா. எல்லாமே கொலுவில் வைக்கிறது. ஓகேங்கக்கா.
இவங்க வந்து வராகி அம்மன் இதுவு.
வராகி அம்மன்.
ஆமாம், இவங்களே மூணு விதமாக இருப்பாங்க. இந்த இந்த டிசைன் ஒன்று.
ஓகேங்கக்கா.
ஆ அப்புறமா மெயினாக வரக்கூடிய அது காமாட்சி அம்மன் சிலை.
காமாட்சி அம்மன் சிலை.
ம் ம் மேரி மாதாவும் வைக்கிறதுனா ஒருத்தர் வைப்பாங்க, அந்த அம்மா சிலைங்களும் வச்சுருக்கோம்.
ஓகேங்க. ஓ, மேரி மாதா சிலையும் வைப்பாங்களாங்க்கா?
ஆ அது வைக்கிறவங்க வைப்பாங்க தம்பி, அந்த வைக்கிறாங்க அந்த இதுக்கு அது.
ஓ, சில பேர் வைப்பாங்க. ஆ, சரிங்க. ஆ.
அப்புறமா இங்க எல்லாம் புத்தர் ஐட்டம்.
புத்தர் ஐட்டம்.
ம் ஆ
சரிங்க. நல்லா அழகா இருக்குங்கக்கா இந்த சிலையெல்லாம்.
ஆ அவங்க எல்லாம் இதெல்லாம் மார்பிள். ம் இது மண்.
மார்பிள்ஸாங்க்கா? ஆ, ஓகேங்க்கா.
ம்
இந்த சிலை அழகா இருக்கு.
ம் பிளாக் இது.
ஓகேங்க்கா.
அடுத்த இது குபேரர்.
குபேரர்.
ம் குபேரர் ஐட்டம்ல பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் இது வரைக்கும்.
ஓகேங்க்கா. ஆ. ஓ, பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு.
ஆ பெரிய சைஸ் இது வரைக்கும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒயிட் மார்பிள், இவங்கெல்லாம் ஒயிட் மார்பிளோட ஜைனானுங்க. இவங்க மண், இது வந்து பீங்கா இதில் வரக்கூடியது.
ஆ, சரிங்கக்கா. பீங்கான்ல.
ம் பீங்கா.
ஓகேங்க்கா.
அடுத்து இதுலேயே பெரிய மானா வைக்கிறோன்றவங்களுக்காக பெரிய மான், இது மண்.
ஓ, இதுவும் கொலுவில் வைக்கிறதுக்குங்கக்கா?
ஆ கொலுவில் வைக்கக்கூடியது தான்.
அழகா இருக்குங்கக்கா.
ம் அடுத்த ஸ்பெஷலுக்கு இது குபேர பானை.
குபேர பானையாக்கா?
குபேர பானை இருக்குது. இது வந்து மரத்தில் செஞ்சது.
ஆ.
இதெல்லாம் மண், மரம் மரம் இது மண்.
ஓ, இது வந்து மரத்தில் செஞ்சதாங்க்கா? இது வந்து மண்ணில் செஞ்சது.
ம் இதில் எல்லா கலருமே.
இதில் என்ன திங்ஸ் எல்லாம் போட்டு வைப்பாங்களாங்க்கா?
ஆ அரிசி, பருப்பு, சர்க்கரை, ஒருத்தர் வாசனை பொருளாக இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், அப்புறமா இந்த குன்றின் மணி அந்த மாதிரி ஐட்டமும் போடுவாங்க, ஜவ்வாது அந்த மாதிரி திங்ஸுங்கெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ, சரிங்க.
எல்லா கலர்லையுமே இருக்கும்.
ஆ, ஓகே. ஓகேங்க.
டபுள் ஷேடோ கொடுத்த மாதிரி டிசைன் கொடுத்து எல்லா கலர்லேயுமே ஸ்டோன் ஒர்க்கோட.
ஆ. ஸ்டோன் ஒர்க்கோட.
ம் இப்போ வந்து கொலு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சின்னதாக ஆரம்பிக்கணும்னு எப்படினாலுமே ஏழு ஸ்டெப்பு வைக்கணும்.
ஓகேங்கக்கா. ஏழு ஸ்டெப் வைக்கணும்.
ஏழு ஸ்டெப்பு வைக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஓரறிவு, ஈரறிவு அந்த மாதிரி தான் ஸ்டெப் வைப்பாங்க.
ஆ, சரிங்க.
இப்போ வந்து கொலு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சின்னதாக ஆரம்பிக்கணும்னு எப்படினாலுமே ஏழு ஸ்டெப்பு வைக்கணும்.
ஏழு ஸ்டெப் வைக்கணும்.
ஏழு ஸ்டெப்பு வைக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஓரறிவு, ஈரறிவு அந்த மாதிரி தான் ஸ்டெப் வைப்பாங்க.
ஆ, சரிங்க. ஆ.
கடைசி ஏழாவது இதில் வைக்கும்போது தான் தெய்வங்கள் வைப்பாங்க.
தெய்வங்கள் வைப்பாங்க.
ஆறாவது ஸ்டெப்புக்கு வரும்போது மனிதர்களாக இருக்கக்கூடிய அந்த மத்தளம் வாசிக்கிறது, அப்புறம் பிபி வாசிக்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட உட்டில் இருக்கு.
ஆ. வுட்ல இருக்கு.
வுட்ல அந்த சிலைங்களாம் வுட்ல வச்சிருக்கோம்.
ஆ, சரிங்க.
அதுக்கப்புறமா வைக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரறிவு வந்து புல்லு, பூண்டு, சின்ன சின்ன செடிகள் இருக்கிற மாதிரி வச்சிருவாங்க.
ஓரறிவுல இருந்து. ஓ! ஆ. ஆ, ஓகேங்க.
ஈரறிவு ஜீவனா வரக்கூடிய இந்த மாதிரி பெண் குயின், பறவைகள் அந்த மாதிரி டிசைன் வைப்பாங்க.
ஆ. ஓகேங்கக்கா.
இதுல பார்த்தீங்கன்னா தெய்வங்கள்ல வைக்கும்போது ரொம்ப காமனா ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ராமர், லட்சுமணர், சீதா தேவி, ஹனுமாரோட இருக்கிறது
ராம லட்சுமணன். ஓகேங்கக்கா.
அந்த இது ஆறு அறிவு சொல்ற இடத்தா இருந்தா இந்த காது குத்து செட்டு, கல்யாண செட்டு அந்த மாதிரி டிசைன் வைப்பாங்க.
காது குத்து. ஆ, சரிங்க. ஆ, சரிங்க.
அதுக்கப்புறம் எங்க இதுல பார்த்தீங்கன்னா நட்புக்கு இலக்கணமா வரக்கூடிய கிருஷ்ணரும் குசேலரும் இருக்கிறா அந்த போட்டோ.
ஆ. கிருஷ்ணனும் குசேலர்.
ஆ அப்புறமா இந்த இது மீனாட்சி அம்மன் சிலை கண்டிப்பா இருக்கு, அது இல்லாம இதுவே இருக்காது.
ஓகேங்கக்கா. மீனாட்சி அம்மன் சிலையும் இருக்கு. ஓகேங்க.
மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் அந்த மாதிரி வைப்பாங்க.
ஆ, சரிங்க.
மெயின் தசாவதார செட்டு கம்பல்சரி வைப்பாங்க.
கண்டிப்பா வைப்பாங்க.
ஆமா, வரிசையா அந்த இப்ப நாங்க வச்சிருக்கிறது அந்த வரிசைப்படி தான். மச்ச, கூர்ம, வராக, நரசிம்மர், வாமனர், பலராமர், பரசுராமர், கிருஷ்ணர் அந்த மாதிரி ராமர் அந்த இதோட சேர்ந்து கடைசியா இப்ப கல்கி அவதாரம் வரைக்கும் வச்சிருக்கோம்.
ஆ, சரிங்க. ஆ. ஓகே. கல்கி அவதாரம் வரைக்கும் வச்சு.
உம் அந்த இது வரைக்குமே வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இதுல வந்து எந்த தொழில் தொடங்கினாலுமே அஞ்சு படை சாமி தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க, இல்ல மூணாவது வைப்பாங்க.
ஆ.
லட்சுமி, விநாயகர், சரஸ்வதி அந்த இதுக்கு இருக்கிற மாதிரியும் செட்டு இருக்கு.
சரஸ்வதி. ஆ, சரிங்கக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொலு வைக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி வரவேற்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைமில் வந்து இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு ஃப்ளவர் போட்டு வைக்கலாம்.
ஓகேங்க்கா. ஓ, ஃப்ளவரெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
ஆ உருளின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நூற்றி இருபது ரூபாயில இருந்து நூற்றி இருபதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே. நூற்றி இருபது ரூபாயிலேருந்து இருக்குது,
இதுதான் பெருசு.
தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ம் இதுக்கு வந்து டிசைனாக எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோடைய இது எல்லா கலருமே இருக்குது.
ஓகேங்க்கா. அதெல்லாம் நல்லா டிசைனாக கல் வச்சு அது. ஓகேங்க்கா.
இது வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தீபம் போடுறோம் அப்படின்னாங்கன்னா இந்த சென்டரில் தண்ணி ஊற்றிட்டு பூ போட்டுட்டு இந்த அஞ்சு தீபம் போட்டுக்கலாம்.
ஆ ஆ சரிங்கக்கா. தீபம் போட்டுக்கலாம்.
தீபமும் போட்டுக்கலாம். டூ இன் ஒன் மாடலில் இது இருக்கும்.
ஆ சரிங்கக்கா.
இதில் வந்து லட்சுமி அம்மா வந்து சென்டரில் இருப்பாங்க. இது நமக்கு சப்போர்ட் தான். இப்போ என்ன ஓகே இல்லை நாங்கள் எங்கேயும் விளக்கு வச்சுக்கிறோம்னாலும் தீபம் வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. அங்கே வச்சுக்கலாம்.
ஆ சாமி வைக்கிறதுனால நம்ம சாமி இது அந்த இது வச்சுக்கலாம்.
ஆ சாமி வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். ஓகேங்க்கா.
ரெகுலராக நாங்கள் பூ போட்டு வைக்கணும், ஆனால் ரெகுலராக எங்களால் அந்த பூ போட எடுக்க அந்த மாதிரி ஆள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த ஃப்ளவர் வச்சுருக்கோம்.
ம். ஓ, இது ஓகேங்க்கா.
தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த ஃப்ளவரை எடுத்து வச்சுட்டோம்னா ரெகுலர் பூ இருக்கிற மாதிரி சின்னது வேணுனாலும் ஓகே, பெருசு இருக்குனாலும் அந்த மாடலில் இருக்குது.
ஆ ஃப்ளவர் வச்சுக்கலாம். சின்னதாக வேணுனாலும் வச்சுக்கலாம் ஃப்ளவர். ஓகேங்க்கா. ஆ அது அதுக்கு வந்து இந்த பூ கரெக்டாக இருக்கும்.
ஆ இந்த இதுக்கு இந்த இதுக்குலாம் இது செட்டாக இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
இதுக்கு வந்து ரெகுலராக நம்ம பூ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பூங்களையும் நம்ம க்ரியேட்டிவாக யோசித்து டெக்கரேஷன் பண்ணுற மாடல் தான் அந்த இதுக்கு வரக்கூடியது.
ரெகுலராக பூ. ஆ சரிங்கக்கா. ஓகேங்க.
இதெல்லாம் வந்து நம்ம போர்ட்டிகோ இதுல வந்து சென்ட்ரா டிசைனுக்காக வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாடலில் வரக்கூடிய விநாயகர் குதிரை.
ஆ ஆமாங்கக்கா. ஆ
இது சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது.
ஓகேங்க. ஆ சரிங்க. இதெல்லாம் அழகுக்காக பண்ணுவாங்கக்கா?
ஆ அழகுக்காக ஆ அந்த முன்னாடி வந்து டிசைன் கொடுத்து கார்டன் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துலலாம் வச்சோம்னா நீட்டாக இருக்கும்.
ஓகேங்க்கா. ஆ ஆமாங்க்கா. ஆ மண்ணுலேயே செஞ்சதாங்க்கா?
மண்ணு தான் இது, மண்ணு தான் பாருங்கள், full weight,
ஓகேங்க. Full weight. ஓகேங்க்கா.
full and full மண்.
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் மண்ணில் இருக்கக்கூடிய உண்டியல்ஸ், ம் வாத்து உண்டியல்,
உண்டியல். ஆ சரிங்க. வாத்து உண்டியல். எல்லாம் குழந்தைங்க இது ஏதோ போக்கிமான்னு நினைக்கிறேன் பேர்.
சிங்கம். ஆமாம், ஆ போகிமான் அந்த இதோட உண்டியல்.
ஆ
குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு பர்த்டே அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேமிக்கிற இது ஏற்படுத்தி தரணுங்கிறதுனால உண்டியல் ப்ரெசன்டேஷனுக்கு அவங்களுடைய விளையாட்டு பொம்மை மாதிரியே பூனை, சிங்கம், இதுவுமே உண்டியல் தான்.
ஆ ஆ ஓகேங்க. ஆ சரிங்கக்கா. பூனை இதுவும் உண்டியலாங்க்கா? ஓகேங்க்கா.
இப்போ நீங்கள் பார்க்குற இதுக்கு மேலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஐட்டம் வரைக்கும் உண்டியல் தான்.
எல்லாமே உண்டியல்.
ஆ இது வந்து ஆப்பிள் மாடல் உண்டியல்.
ஆப்பிள் மாடல்.
ம் இது பாருங்க பூனை.
பூனை.
ம் இது வந்து பாருங்க இந்த செம்மறி ஆடு சொல்லுவோம்ல, ஆ பாபா பிளாக் ஷீப் சொல்லி தர்றதுக்கான உண்டியல்.
ஓகேங்க்கா. ஓ, செம்மறி ஆடு நல்லா அழகாக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் வருங்க்கா?
இதனுடைய ப்ரைஸ் நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது.
ம் ஆமாம், அது இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆங்கிரி பேர்டு.
ஓகேங்க்கா. அழகாக இருக்குங்கக்கா. Angry bird.
ம் இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய பீம் உண்டியல்.
ஓகேங்க. ஓ, பீம் உண்டியலும் இருக்குது.
ஆமாம், லட்டோடவே இருக்கார் பாருங்க. ஆ எல்லா கலர்லையுமே பீம் உண்டியல் தான்.
ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
ம் அப்புறம் ஒவ்வொருத்தர் எங்களுக்கு இந்த பொம்மை மாதிரி வேண்டாம், சிலைகளா சாமி சிலைங்களா இருந்தா சாமி மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்காக கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி உண்டியல்.
ஆ ஆ ஓ, இதுவும் உண்டியலாங்க்கா?
இதுவும் உண்டியல்.
ஓகேங்க்கா.
ம் செராமிக் ஐட்டத்தில் கிருஷ்ணர் சாப்பிட்ற அந்த மாதிரி உண்டியல்.
செராமிக் ஐட்டமில். ஓகேங்க. ஆ சரிங்கக்கா.
குபேரர் இதுலேயும் உண்டியல்.
குபேரர்.
ம் குபேரர் உண்டியல்.
ஓகேங்க்கா.
இதுலேயே ரொம்ப பெரிய உண்டியல் இது. இப்போ இது ஆ பீங்கான்.
இதுவாங்க்கா?
இது வந்து ஓப்பன் டைப் தான்.
ஓ, ஓப்பன் டைப் தான்.
ம் நமக்கு ஓப்பன் க்ளோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஐடியா இருக்குன்னா ஓப்பன் டைப் மாடலில் வரக்கூடிய மிகப்பெரிய உண்டியல்.
ஓகேங்க்கா. ஆ ஆ சரிங்கக்கா. அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ இதுலேயே பார்த்தீங்கன்னா செராமிக் மாடல்லே இருக்கக்கூடியது ஃப்ளவர் வாஷு.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா.
இந்த ஃப்ளவர் வாஷ் வந்து வெறும் நாற்பது ரூபா தான் ப்ரைஸ் வரும்.
வெறும் நாற்பது ரூபாய்ங்கக்கா.
வெறும் நாற்பது ரூபா தான் இதனுடைய ப்ரைஸ்.
பரவாயில்ல. இதுக்கு பூ உங்ககிட்ட கிடைக்குமாங்க்கா?
இதனுடைய ஃப்ளவர் வந்து அங்கே நாங்கள் தனியாக செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகேங்க்கா.
ம் ஆ இந்த இதுவெல்லாம் அதுக்கான ஃப்ளவர்.
இதுதான் அதுக்கான ஃப்ளவராங்க்கா?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ இப்படி எடுத்து நீங்கள் செட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க்கா.
என்ன ஃப்ளவர் எந்த டிசைனில் வேணும்.
நல்லா பெரிய ஜாடியாக இருந்தாலும் அதுக்கும் வச்சுருக்கீங்க.
ஆ பெரிய ஜாடினாலும் பெரிய ஜாடியும் இருக்குது எங்ககிட்ட.
ஆ சரிங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை இந்த இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு ஊறுகாய் அந்த மாதிரி எல்லாம் கொட்டி வைக்கக்கூடிய ஐட்டம்ஸு.
இந்த மாடல். ஓ, உப்பு ஜாடி. ஆ ஓகேங்க்கா.
இது வந்து சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. இதனுடைய கேடு போகாது.
இதில் ஊறுகாய் போட்டு வச்சா சீக்கிரம் கெடாதாங்க்கா? ஓகேங்க்கா.
பீங்கான் ஐட்டம் எதுவும் இல்லைங்களா, அதனால் உப்புமே வந்து சீக்கிரம் தண்ணி விட்டு போகாது.
ஆ ஓகேங்க்கா.
அந்த இதுவில் இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் நூறுரூவா தான் வரும் உங்களுக்கு.
வெறும் நூறுரூபா தான்.
ரொம்ப வெறும் நூறுரூவா தான் சின்ன இது.
ஓகேங்க்கா. ஆ
இந்த இதில் வந்து இது three pickle set. Dining table மேலே உப்பு ஊறுகாய் மத் ரெண்டு ஊறுகாய் அது அப்படியே செட்டாக அந்த கீழே இருக்கிற அந்த சாசர் டிசைனோடய வந்துடும்.
ஓகேங்க்கா. உப்பு ஊறுகாய் எல்லாமே ஒரு செட்டாக வாங்கிக்கலாம். ஓ ஓகேங்க்கா. இது எவ்வளோங்க்கா?
இதனுடைய ப்ரைஸ் இது வந்து முந்நூற்றி ஐம்பது வந்துடும்.
முந்நூற்றி ஐம்பது.
ஐம்பது ஒரு செட்டாகவே எடுத்துக்கலாம்.
ஒரு செட்டாகவே வாங்கிக்கலாம். ஓகேங்க்கா. அழகாகவும் இருக்கும் நல்லா ஜாடி.
அழகாகவும் இருக்கும், நீட்டாக எந்த இதுவுமே இல்லாமல் ஆப்பிள் டைப் மாடல்லையும் வந்துடும்.
ஆ ஆப்பிள் டைப்பில் இருக்கு. ஓகேங்க்கா.
இன்னொரு பூ டிசைன் கொடுத்த மாடல்லையும் இருக்குது பாருங்க.
ஆ ஓகேங்க்கா.
ம் அந்த மாடல்லையும் வரும். இதுலேயே ரொம்ப சின்னது.
சரிங்கக்கா. இப்போ இதெல்லாம் டிசைன்ஸோட, இதெல்லாம் new designs.
ஆ ப்ரௌன் colour New designs அந்த மாடலில் வந்து இருக்கிறது.
ஆ ஓகேங்க்கா.
இது வந்து அதிலே டிசைன் கொடுத்துருக்கிறது. மேலே கலரிங்லாம் கிடையாது, அதிலே இப்படி டிசைன்.
இது கலரிங்லாம் கிடையாது. ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருது?
ம் இதனுடைய ப்ரைஸ் அறுபது.
அறுபது ரூபா.
ம் அதில் கொஞ்சம் பெருசு இந்த டிசைன் மாடல், இந்த டிஸ் செட் மாடலு.
ஓகேங்க. ஓகேங்க்கா.
இது வந்து ஒரு கிலோ உப்பு பிடிக்கும்.
இது ஒரு கிலோவாங்க்கா?
ஒரு கிலோ தாராளமாக உப்பு பிடிக்கும். ம் ஊறுகாய் எதுனாலும் நீங்கள் தாராளமாக இதில் வச்சுக்கலாம்.
ஆ சரிங்கக்கா. உப்பும் போட்டுக்கலாம், ஊறுகாவும் வச்சுக்கலாம். ஆ சரிங்க.
ம் இது ரெண்டாவது டிசைன். இதில் இதில் எங்களுக்கு கலர் கலராக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இது.
ஆ ஆமாங்க.
இது வந்து சின்னது, இருக்கிறதுலையே சின்ன ப்ரைஸு.
ஓ, இது அழகாக இருக்குங்கக்கா.
ம் இந்த சைஸு இது நூற்றி நாற்பது ரூபா ப்ரைஸு.
இது என்ன ப்ரைஸுங்கக்கா? நூற்றி நாற்பது ரூபா தான்.
நூற்றி நாற்பது தான் இது.
ஓகேங்கக்கா.
இதுக்கும் அடுத்த சைஸு கொஞ்சம் பெருசு.
கொஞ்சம் பெருசு.
ம் இது இரநூத்தி நாற்பது நாற்பது ரூபா.
ஓகேங்கக்கா. இது இரநூத்தி நாற்பது. ஓகேங்கக்கா.
இதில் வந்து நல்லா பூ டிசைன் மேலே இது வந்து பபுள்ஸ் மாதிரி இருக்குது. பூ டிசைனாக வேணும் அப்படின்னாங்கன்னா இது இங்கே இது இதெல்லாம் அதை விட பெருசு.
ஆ சரிங்க. ஆ பெருசு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்.
ஆ சரிங்கக்கா.
இது வந்து த்ரீ செட்டு.
Three set. ஓகேங்கக்கா.
நம்ம இப்போ வாங்குறாங்க அப்படின்னா உப்பு ஊறுகாய் அந்த மாதிரி புளி இதுவே இல்லைன்னா புளி உப்பு ஊறுகாய் அந்த மாதிரி செட்டும் வச்சுக்கலாம்.
ஆ உப்பு ஊறுகாய். ஆ ஓகே. அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ இதனுடைய ப்ரைஸ் செட்டு இது வந்து மூணுமே சேர்த்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா தான் வரும்.
மூணுமே சேர்த்து தொள்ளாயிரம் தான்.
சேர்த்து தொள்ளாயிரம் ரூபா தான் வரும். ஆ இதில் தனித்தனி கிடையாது, இது செட்டு தான்.
தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஓ, தனித்தனி கிடையாது, செட்டு தான்.
இதே டிசைனில் உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாடல்லாம் உங்களுக்கு இங்கே கிடைக்கும், தனித்தனியாகவே இருக்கும்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ ஓ, தனித்தனியாக வேணுன்னா அதுலேயும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆமாம், நாங்கள் அஞ்சு கிலோ வரமிளகா போட்டு வைக்கிறோம், அஞ்சு கிலோ புளி போட்டு வச்சுக்கிறோம், ஊறுகாய் அதிகமாக போடுறோம் அப்படிங்கிறதுனால இது பெருசு.
ஆ. ஓ, வரமிளகா புளி எல்லாம் போட்டு. ஓகேங்கக்கா. இப்போ இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் வைக்கிறத விட இது வச்சா உடம்புக்கு நல்லது.
ட்ரை வைக்கிறது இது பெஸ்ட்டு. ம் ஸ்கொயர் டைப்பில் வரும்.
ஆ சரிங்கக்கா.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஊறுகாய் போட்டு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு அந்த டைப்பில் வரக்கூடியது.
சின்னதாக. ஆ சரிங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இதனுடைய ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
ஆ இது பாருங்க, எல்லோவில் பூ போட்ட ஃப்ளவர் மாடல்.
ஓகேங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
ம் இதனுடைய ப்ரைஸ் இரநூத்தி எழுபத்தஞ்சு தான், எழுபத்தி அஞ்சு அந்த ப்ரைஸ் தான்.
இரநூத்தி எழுபத்தஞ்சாங்க்கா? ஆ.
இது வந்து பெருசு, இது ரவுண்ட் ஷேப் மாடல்.
ரவுண்ட் ஷேப்பாங்க்கா?
ம் ஒரே மாதிரி எங்களுக்கு சின்னதும் இதுவும் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா இது ரெண்டும் பாருங்க.
ஓகேங்க. ஆ. ஓ, ஒரே டிசைனில் ஒரே யூனிஃபார்மாக இருக்கும்.
ஆ ஒரே டிசைனில். ம் அந்த மாடல் டிசைனில் வரும்.
ஓகேங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
ம் இந்த மாடல் ஒன்று. இது வந்து ரொம்ப பெருசு.
பெரிய சைஸு.
ஆ இருக்கிறதுலே நல்லா பெரிய ப பெரிய சைஸ் மாடலில் வரும் பல்காக.
ஓகேங்க.
இதை வந்து நாங்கள் சிலிண்டர் மாடல்னு சொல்லுவோம்.
ஓகேங்கக்கா. Cylinder model. Okay, சிலிண்டர் மாதிரி இருக்குது.
இது நீங்கள் எடுத்து காட்டினோம்னா தெரியும். இங்கே பாருங்கள், சிலிண்டர் மாதிரி தான் இருக்கும்.
ஆ. ஓ ஆமாம், பார்க்கறதுக்கு ரெட் கலர் அடிச்சிருந்தா சிலிண்டர்.
ம் சிலிண்டர், அதனால இது சிலிண்டர் மாடல் டிசைனு.
ஓகேங்கக்கா.
செராமிக்லேயே பவுல் டைப்பு.
Bowl type.
ம் சின்னது.
ஆ சரிங்க.
இதில் ரெண்டு டிசைன் இருக்குது.
ஆ இந்த இது என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
இதனுடைய ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு ரூபா.
வெறும் நாற்பத்தஞ்சு தான்.
நாற்பத்தஞ்சு தான்.
ஓகேங்கக்கா.
ம் அதுக்கப்புறமா இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒவ்வொரு மாடல் டிசைன்ஸில் வரும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ஸ்.
ம் இதெல்லாம் வந்து ஊறுகாய் போட்டு வைக்கிறது.
ஓகேங்கக்கா.
அதுலேயே சில்லி பிக்கிள் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கும். இங்கே பாருங்க.
ஓ, இதில் எழுதிருக்கு.
ஓ ஆ
ஓகேங்கக்கா.
ம் சில்லி பிக்கிள் செட்டு. இதுலேயே அந்த இது இருக்கும். இதுலேயே எல்லா கலர்ஸும் இருக்குது, எல்லா மாடலுமே வந்துடும்.
ஆ சரிங்கக்கா.
கீழே இருக்கிற இதெல்லாம் வந்து பெருசு.
பெரிய சைஸ்.
ஆ நார்மல் சைஸ் மீடியம் வரக்கூடிய பூ டிசைனில் மீடியம் சைஸ் அந்த மாடல்.
ஓகேங்க. ஓகேங்கக்கா. உப்பு புளி எல்லாமே போட்டுக்கலாம்.
ஆ உப்பு, புளி, வர மிளகா, ஊறுகாய், நம்ம என்ன ஐட்டம்ஸ் இது இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ ஓகேங்கக்கா.
இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பு அண்ட் டிசைன் வரும்.
ஆ.
எப்படி ஆ டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ஓ, ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மற்ற இதை விட.
ஆமாம்.
ஓகேங்கக்கா.
ம் அந்த மாடல் டைனிங் டேபிள் இதுவும் வச்சுக்கலாம்.
இது எல்லாமே டைனிங் டேபிள் வச்சு அழகாக இருக்கும்.
நம்ம கிச்சனை டெக்கரேஷன் பண்ணுறோம்.
ஆ, குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் டைனிங் டேபிள் வச்சுக்கலாம், மற்றதெல்லாம் கிச்சனில்.
ம் டைனிங் டேபிள் மாடல். ஆ மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் செட் மாடலுக்கு வந்துடும்.
ஆ ஓகேங்கக்கா.
ம் யாருக்காவது ப்ளூ கலரில் நாங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா இது ஒரு ப்ளூ கலர் டிசைனு, இந்த இது ஒரு ப்ளூ கலரு.
ஆ ஓகேங்கக்கா. ஓ, ஒரே செட்டாக வாங்கிக்கலாம், எல்லாம் ஒரே கலராக.
ஆ செட்டாக வாங்கி கொடுக்கலாம். இந்த இதுவுமே ஒரு ப்ளூ தான், இதுவும் ஒரு ப்ளூ பாருங்க.
ஆ ஓகேங்கக்கா. இது ஃபுல்லாகவே ப்ளூவாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், இந்த இங்கேயும்
ஆ ஒரே செட்டாக.
அப்படியே ஆ செட்டாக ஒருத்தவங்களுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும்.
ஆ
இது பாருங்க, கூமாச்சி இந்த மாடலில் வரும் ட்ரையாங்கிள், சின்னது தான் இதுவும்.
ஓகே. ஆ ஓகேங்கக்கா.
இதனுடைய ப்ரைஸ் நூற்றி முப்பது, வெறும் நூற்றி முப்பது ரூபா தான்.
நூற்றி முப்பது. ஆ சரிங்க.
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். பொருளெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிச்சுன்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னால் கொஞ்சம் ரேட்டு குறைச்சி பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் மற்ற இடத்துல வாங்குறத விட இங்கே வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட பொருட்கள் வச்சுருக்காங்க. இந்த குழந்தைங்களை யூஸ் பண்ணுற பொருட்கள், இந்த லேடிஸ்க்கு சேரீ, அப்புறம் நிறைய ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. நான் ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, இதில் பார்த்தோம்னா மொத்தம் பத்து பார்ட் போடலாம், அவ்வளோ பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. நான் எல்லாமே நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். இங்கே வந்து நான் மாதம் மாதம் என்னென்னலாம் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டிகிட்டே இருக்க போகிறேன். நான் ஸோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் இங்கே என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.